வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் ஜோதிடர் A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு புனர்பூச நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். ஜோதிடத்தில் மிக முக்கியமானது மிக சக்தி வாய்ந்த நட்சத்திரம். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வாழ்ந்து கொள்ளும் நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் போராடி வெல்பவர்கள். தடைப்பட்டது எல்லாம் மீண்டும் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நட்சத்திரம். கணங்களில் தேவகணம், மிருகங்களில் பெண் பூனை, பறவைகளில் அன்னம், மரங்களில் மூங்கில் மரம், அதிதேவதை அதிதி. இந்த நட்சத்திரத்தின் பலன்கள் எல்லாம் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், முடிவில் சிறப்பாக இருக்கும். அம்பு இல்லாத வில், அம்பு மனைவி, வில் கணவன். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த கோதண்டராமன் வில்லை முறித்த காரணத்தால் இயல்பாகவே மனைவியை பிரிந்து பட்டாபிஷேகம் முடிந்த பின் ஒன்று சேர்ந்தார்கள். மிதுன ராசியும் கடக ராசியும் இணைக்கும் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதன் அதிபதி குரு. கல்வி, கலைகளில் நாட்டம், ஊக்கம் கொண்டவர்கள். கடகராசி புனர்பூசம் பெயருக்கு ராஜா. புனர்பூசம் நட்சத்திரம் நட்புடன் பழகுவார்கள். சுய கட்டுப்பாடு உடையவர்கள். அதிக கடவுள் நம்பிக்கை. எந்த முடிவும் சொல்ல மாட்டார்கள், எந்த முடிவும் எடுக்க மாட்டார்கள். எவ்வளவு இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை என்றாலும் சரி, யார் போனாலும் சரி, யார் அழுதாலும் சரி, யார் சந்தோஷப்பட்டாலும் சரி, இவர் தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். வில், சொல், இல், ஆட்சி, அதிகாரம் அனைத்தும் இருந்தும் எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்தவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. தர்மத்தின், நீதியின் மற்றும் சத்தியத்தின் கடவுள் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத குணம். எந்த வேலையும் தெரியாது என சொல்ல மாட்டார்கள். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உடையவர்கள்.
திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். மற்றவர்களுக்கு கீழ் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டார்கள். பொய் பேசுவது இவர்களுக்கு பிடிக்காது. கோபமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, உடனே வெளிப்படுத்தி விடுவார்கள். பிறரை ஏமாற்றி பிழைக்கும் காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். பெண்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் நன்றாக இருப்பார்கள். பேச்சு திறமை, எழுத்து திறமை, நல்ல பண்பாடு எல்லாம் இருக்கும். குருவினுடைய நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரம். ஏழாவது நட்சத்திரம் வதைத்தாரை. கடுமையான தீமை தரக்கூடியது. தலையற்ற நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்திற்காரர்கள் பிறரை நன்கு அறிந்து கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். மற்றவர்களை ஊக்குவிப்பார்கள். அதிக சந்தேகம் உடையவர்கள். அடிக்கடி இடமாற்றங்கள் குறிக்கின்றது. நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். சகோதர பாசம் உண்டு. தொழிலில் ஆசிரியர்கள், மருத்துவர், எழுத்தாளர், ஆராய்ச்சியாளர், சிறந்த ஜோதிடர்கள், வானவியல் ஜோதிடர், வானவியல் நிபுணர், வாதாடும் வக்கீல், பாரம்பரிய தொழில் செய்பவர். தந்தை சம்பந்தம் இல்லாமலே திருமணம் நடக்கும் சிலருக்கு. அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வார். புத்திரதோஷம் உள்ள நட்சத்திரம். இவர்களுக்கு சரியான விலாசம் இருக்காது. பாசமுடையவர்கள். காட்டில் இருக்கும் தேவதைகளுடைய அருள் இவர்களுக்கு எளிதில் கிடைக்கும். மனைவியின் மீது அன்பு பாசம் அதிகம் இருக்கும். உறவுகள் அதிகம். குடும்பத்தின் மீது பற்று உள்ளவர்கள். வியாபார தந்திரம் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு புனர் வசு என்ற பெயரும் உண்டு. அடுத்தவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். இவர்கள் முன்னேற மூணு நட்சத்திரக்காரர்கள் பெரும் துணையாக இருப்பார்கள். ஸ்ரீராமன் பிளஸ் அனுமன். என்னதான் அறிவிருந்தாலும் மற்றவருடைய ஆலோசனை கேட்டுக்கொள்வது சிறப்பு. மற்றவர்கள் அறிவுரையை இவர்கள் கேட்க மாட்டார்கள். ஊர் சுற்றுவதில் ஆர்வமுடையவர்கள். பிறப்பால் ஏழையாக இருந்தாலும் பணக்காரன் ஆகிவிடுவார்கள். கடைசியில் அனைத்திலும் வெற்றி. பட்டாபிஷேகம் முடித்து சுகமாக வாழ்வார்கள். சகல ஐஸ்வர்யங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். வணக்கம். அடுத்தது ஜோதிட ஞானிகள் கவனத்திற்கு மட்டும். ஜோதிடர்கள் இதை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். குருவினுடைய நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரம். ஏழாவது நட்சத்திரம் வதைத்தாரை. கடுமையான தீமை தரக்கூடிய நட்சத்திரம். தலை அற்ற நட்சத்திரம். குரு தெற்கு பார்த்து யமன் திசையை பார்த்த வண்ணமே இருக்கும்.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இவரே காரணம். குரு உயிர் காரகங்களை மட்டும் கொன்றுவிடும் அல்லது மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களுடன் வாழ முடியாமல் வாழ்வார்கள். மனவேதனையுடன் தினம் தினம் உறவை வெறுத்து உடலை வெறுத்து வாழ்வார்கள். எல்லா வசதி இருந்தும் வாழ முடியாத நிலையில் வாழ்வார்கள். குரு எப்பொழுதும் வக்கரம், நேசம், அஸ்தாங்கமாக இருந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது, எந்த உயிரையும் பாதிக்காது. உதாரணமாக குருவினுடைய ஏழாம் பார்வையால் குருவினுடைய மனைவி தாராதேவி மகிழ்ச்சியாக இல்லாமல் மரணத்துக்கு ஒப்பான பெயருடன் வாழ்ந்தவர். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியுடைய வாழ்க்கையும் சுகப்படவில்லை. ஸ்ரீ ராமச்சந்திரன் பிறந்தது கடக லக்னம். லக்னத்திலே குரு இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மரணத்துக்கு ஒப்பான கஷ்டங்களுடன் ஜனகனின் மகளான சீதா பிராட்டி வாழ்க்கை அமைந்தது. குருவினுடைய ஐந்தாம் பார்வையால் லவன், குஜன் குழந்தைகள் வாழ்க்கையும் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தது. குரு ஒன்பதாம் வீட்டை பார்த்தது. கோசல நாட்டு தலைநகரான அயோத்தியின் மன்னன் தசரதன் மாண்டு விட்டான். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எண் கணித வரிசையிலே ஏழாவது. தடைகளின் அரசன் கேது, சந்நியாசிகளின் கூட்டாளி கேதுவை குறிக்கின்றது. ஏழாவது நட்சத்திரம். ஏழாம் இடம் என்பது ஜோதிடத்தில் முதலில் மனைவியை குறிக்கின்றது. மனைவியை காப்பாற்ற கடைசி வரை போராட்டம் நடந்தது. இதுதான் ராமாயணம். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் ஜோதிடர்களுக்கு உண்டானவை. ஏனே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் பெற்று தீர்காயுடன் வாழட்டும், வாழ்த்துவோம். அடுத்தது பூச நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.